Hi friends, welcome back to our channel A K pigeon loft. இந்த வீடியோ நம்ம எப்படி பார்க்க போகிறோம்னா, நம்ம லாஃப்டில் இருக்க புறாக்களுக்கு போகிற இறை வந்து எப்படி நம்ம வந்து வீட்டிலேயே மிக்ஸ் பண்ணலாம், அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பச்சை பட்டாணி ஆட் பண்ணியாச்சு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பொரிகல்ல, இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா புறா நல்லா விரும்பி சாப்பிடுவோம். நம்ம ஆட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா தோல் பொரிகல்ல, இதுவும் பார்த்தீங்கன்னா புறா வந்து நல்லா விரும்பி சாப்பிடும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் டைம் ஆட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா நெல். நெல் பார்த்தீங்கன்னா ஓரளவு ஆட் பண்ணால் போதும் புறாக்களுக்கு. ஏன்னா ஃபீமேல் வந்து சில ஃபீமேல்லாம் முட்டை போடாமல் இருக்கும். அது பார்த்தீங்கன்னா நெல் போட்டால் போதும். ஏன்னா அந்த கொழுப்பு கட்டின்னு இருக்கும் ஃபீமேலுக்கு, அதனால முட்டை போடாமல் இருக்கும். நெல் போட்டிங்கன்னா கொழுப்பு கட்டி வந்து அதை வந்து கரைச்சிரும் நெல் வந்து. அதுக்கடுத்து ஆட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே நம்ம லாஃப்டில் வந்து மிக்ஸ் பண்ணி வச்சிருந்த இறை தான், கொஞ்சம் பேலன்ஸ் இருந்துச்சு, அதையும் பார்த்தீங்கன்னா ஆட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கேப்பை. கேப்பை வந்து புறாக்களுக்கு வந்து வெயில் காலத்துக்கு நல்லது கேப்பை வந்து, அதுவும் பார்த்தீங்கன்னா ஆட் பண்ணியாச்சு. இது பார்த்தீங்கன்னா கேப்பை, சில பேர் கேழ்வரகுன்னு சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா புறாக்கு வந்து வெயில் காலத்துக்கு வந்து இதெல்லாம் போடலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சன்ஃப்ளவர் சீடு, சூரியகாந்தி விதைன்னு சொல்லுவாங்க. இது எல்லாரும் பார்த்துருப்பீங்க. இந்த முக்கால்வாசி காக்டெயிலு, கன்னியூர் எல்லாத்துக்கும் இந்த ஃபுட் தான் போடுவாங்க. நம்ம பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையும் நீங்கள் ஆட் பண்ணி நீங்கள் வீட்டிலே வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம் அந்த ஃபுட்லாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கருப்பு சுண்டல். இது பார்த்தீங்கன்னா சில பேர் மூக்கலன்னு சொல்லுவாங்க, நம்ம பார்த்தீங்கன்னா கருப்பு சுண்டல்னு சொல்லுவோம். கருப்பு சுண்டல். அது போக பார்த்தீங்கன்னா வெள்ளைச்சோளம், மக்காச்சோளம், அது போக பார்த்தீங்கன்னா பச்சை பட்டாணி, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மொத்தம் ஆட் பண்ணியாச்சு. நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களோட லாஃப்டில் இருக்க புறா எண்ணிக்கையை வச்சு நீங்கள் வந்து வீட்டிலேயே வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம லாஃப்டில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு புறா கிட்ட இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம இவ்வளோ குவான்டிட்டி ஆட் பண்ணுறோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா லாஃப்டில் இருக்க புறா நினச்சி ஒரு கிலோ, ரெண்டு கிலோ, அது போக பத்து கிலோ இந்த மாதிரி நீங்கள் வந்து ரெடி பண்ணிக்கலாம். அது போக பார்த்தீங்கன்னா கோதுமை அரிசி, இதுவும் பார்த்தீங்கன்னா புறாக்களுக்கு வந்து போடலாம் நம்ம. இதுவும் பார்த்தீங்கன்னா ஓரளவு போடலாம், நிறையா போடக்கூடாது. நிறையா போட்டோம்னு பார்த்தீங்கன்னா புறா வந்து ஹெல்த்தியாக இருக்காது அவ்வளோவா. நம்ம இவ்வளோலாம் மிக்ஸ் பண்ணி போட்டால் வந்து புறா ஹெல்த்தியாகவே இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கம்பு. இது பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே தெரியும், சேவல் கோழிக்கெலாம் போடுவோம் நம்ம வந்து, கோழி தீவனம்னு சொல்லுவாங்க கம்பு. இதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நிறையாவே ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா புறா அதை நல்லா விரும்பி சாப்பிடும் சாப்பிடுவோம். நம்ம வீட்டு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா மிக்சடு ஃபீட்லாம் விற்பாங்க. அது பார்த்தீங்கன்னா அவ்வளோ குவாலிட்டியாக இருக்காது, நீங்கள் அதிலே பார்த்தா தெரியும். நிறையா ஐட்டம்ஸ்லாம் ஆட் பண்ணியிருக்காது. ஓரளவு இந்த கம்பு, சோளம், மக்காச்சோளம், இது மாதிரி இது மட்டும் தான் ஒரு ஓரளவு அரிசி, கோதுமை இது மட்டும் ஆட் பண்ணியிருப்போம். நம்ம வீட்டிலேயே பார்த்தீங்கன்னா மிக்ஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா நம்ம புறாக்கும் நல்லது, ஹெல்த்தியாக இருக்கும். நம்ம சாதாரணமாக அரிசி, கோதுமை, கம்பு இந்த மாதிரிலாம் வெறும் போட்டு வந்தோம்னா நம்ம லாஃப்டில் வந்து இந்த சுக்கா அடிக்கிறது புறாக்களுக்கு. அது போக பார்த்தீங்கன்னா முட் ஃபீமேல் வந்து முட்டை போடும். ஆனால் தோல் முட்டை இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் நடக்கும் நம்ம லாஃப்டில். நம்ம புறாக்கு பார்த்தீங்கன்னா இதான் வந்து ஃபீட் பண்ணுவோம். நம்ம எப்பயுமே அஸ் யூஸ்வல் இதான் வந்து ஃபீட் பண்ணுவோம். புறா பார்த்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடும். அது போக பார்த்தீங்கன்னா குவாலிட்டியாகவும் இருக்கும். எக்கு எல்லாமே குவாலிட்டியாக வைக்கும். அது போக பார்த்தீங்கன்னா சிக்ஸ் வந்து அடியாகாமல் வந்து நமக்கு க்ரோத் பண்ணி தரும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி வீட்டிலேயே மிக்ஸ் பண்ணி இந்த ஃபுட்லாம் போடலாம். நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கிறேன். Okay, bye friends.